தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. கண்ணாடி பிம்பங்கள் Mirror Images. இக்காணொளியில் கண்ணாடி பிம்பங்கள் தொடர்பான முக்கிய கருத்துகளை அறிந்து கொள்வோம். எண்கள் அல்லது எழுத்துகள் அல்லது வார்த்தைகள் அல்லது படங்கள் கண்ணாடியில் வைத்து பார்த்தால் எவ்வாறு தோற்றமளிக்கும் என்பதை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து கண்டறிவதே கண்ணாடி பிம்பங்களை கண்டறிதல் ஆகும். கண்ணாடியில் தெரியும் பிம்பம் இடவல மாற்றத்துடன் தெரியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணாடியில் இடவல மாற்றம் அடையாத ஆங்கில எழுத்துகள் AHIMOTUVWXY. கண்ணாடியில் இடவல மாற்றம் அடையாத எண்கள் 0, 8. கண்ணாடியில் இடவல மாற்றம் அடையாத வடிவங்கள் சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், ஒழுங்கு அறுகோணம். இனி இது தொடர்பான வினாக்களை இக்காணொளியில் காண்போம். கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். படத்தின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? விடை இரண்டாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. டெலிவிசன் என்பதன் கண்ணாடி பிம்பம் எப்படி அமையும் என்பதை காணுங்கள். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இந்த வார்த்தையின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். விடை மூன்றாவதாக உள்ளதாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். படத்தின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். படத்தின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா?
விடை இரண்டாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட 4 விடைகளிலிருந்து காண்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். படத்தின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கண்ணாடி பிம்பத்தை கொடுக்கப்பட்ட 4 விடைகளிலிருந்து காண்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி அமைகிறது என்பதை காணுங்கள். படத்தின் இடவல மாற்றம் எப்படி அமையும் என்பதை தீர்மானித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? விடை மூன்றாவது படமாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.